அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா என்று விநாயகப் பெருமானை வணங்கி தினமும் ஒரு அந்தாதி என்ற வகையில் இன்று உறுதியான பக்திக்கு வழி என்ன என்பதை அபிராமி பட்டர் பதிமூணாவது அந்தாதியில் கூறியுள்ளார். நாம் எளிமையாக, வெகுவாக, இலகுவாக அம்மனை அடைய வழி என்ன என்பதை நாம் பார்ப்போம், வாருங்கள். பூத்தவளே, புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தருக்கு இளையவளே, மாத்தவளே, உனையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே. மாபெரும் தவ வடிவாக விளங்கும் அன்னையே என்று அழைத்து அபிராமியின் பெருமையை பலவாறு போற்றுகிறார் அபிராமி பட்டர். எப்படி என்ற கேள்வி வருமல்லவா? ஈரேழு பதினான்கு உலகையும் உண்டாகுமாறு செய்த பிராட்டியே, அன்னையே, அம்மையே, தாயே. அவ்வாறு உண்டாக்கிய உலகங்கள் எல்லாத்தையும் உண்டாக்குனா போதுமா? பிள்ளையை பெற்று வைத்தால் போதுமா? பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா என்ற பாடல் ஞாபகத்துக்கு வருதா? அதுபோல் அம்மா ஈரேழு பதினாலு லோகத்தையும் படைச்சிட்டு என்ன பண்ணணும்? பேணி காத்தவள், காத்த அத்தனை உலகங்களையும் எல்லாம் பிறகு இல்லாமல் செய்தவள். இதையே இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்மளை உண்டாக்குறா அம்மா. நமக்கு அகங்காரம், ஆணவம், காமம், குரோதம், ஏமாற்று, பித்தலாட்டம் எல்லாம் நமக்கு தலைக்கு ஏறும்போது என்ன பண்ணுறா? அழிச்சிடுவா நம்மளை. அதுதான் திருநீலகண்டராகிய சிவனுக்கு ஞான தவத்தால் முதிர்ந்தவளே, எக்காலத்துக்கும் மூப்பே அடையாத திருமாலுக்கு தங்கையே, உன்னை தவிர மற்றொரு தெய்வத்தை வழிபட மாட்டேன் என்று பெருமைப்படுகிறாள். யாரு? அபிராமி பட்டர் சொல்கிறாரு. அன்னை தெய்வம் ஒன்று தாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒருத்தர் தான், அம்மா ஒருத்தி தான். அவளை பலவாறு செல்லம் செல்லமாக பேரை சொல்லி பேரை சொல்லி கூப்பிட்றோங்க. அபிராமின்னு கூப்பிட்றோம், கண்ணாத்தான்னு கூப்பிட்றோம், வடிவுடை நாயகின்னு கூப்பிட்றோம், சமயபுரத்தாலும் கூப்பிட்றோம், கோட்டை மாரின்னு கூப்பிட்றோம், அபிராமின்னு கூப்பிட்றோம், மீனாட்சின்னு கூப்பிட்றோம், காமாட்சின்னு கூப்பிட்றோம், காளிகாம்பாள்னு கூப்பிட்றோம், கற்பக ரக்ஷாம்பிகைன்னு கூப்பிட்றோம். அப்போது உன்னை தவிர மற்றொரு தெய்வம், அம்மா உன்னை தவிர நான் யாரையும் வழிபட மாட்டேம்மா. அவ்வாறு பெருமைப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லா உலகங்களையும் ஒருங்கே படைப்பவளும் படைத்தவற்றை காப்பவளும் பிறகு அழிப்பவளும் ஆகிய மூன்று தொழில்களையும் செய்யும் முதல்வியாக விளங்குகிறாள். அப்படி இருக்கும் பொழுது அவளினும் மேலான ஒரு தெய்வம் எப்படி இருக்க முடியும் என்றால், இப்போ பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோங்க. அப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் அந்த பல்பொருள் பண்டகசாலை அப்படி தானே, அங்கே நமக்கு வேணுங்கிற எல்லா பொருளும் ஒரு இடத்துல எளிதாக நமக்கு கிடச்சிடும். அதுபோல் எல்லா விதமான நலன்களையும் ஒருங்கே தரும் ஒப்பற்ற உயர்ந்த தெய்வம் நம் அன்னை அபிராமி. அதாவதுங்க, குழந்தையை பெறுவது மட்டும் தாய்க்கு சிறப்பு கிடையாதுங்க. தாயின் கிட கடமை பெற்ற குழந்தையை பாலூட்டி சீராட்டி நன்கு பேணி காத்து நல்லது கெட்டது பண்பாடு எல்லாம் சொல்லி தந்து காப்பாற்றுறது தாங்க ஒரு தாயோட உண்மையான கடமை, உயர்வு. அந்த முறையில் பார்க்கும்போது அவள் படைத்த எல்லா உலகங்களையும் பேணி காக்கிறாளுங்க. அதாவதுங்க, முத்தொழிலுக்கும் ஒட்டுமொத்தமான முதல்வி அபிராமி அன்னையினும் உயர்ந்த தெய்வம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதனால்தாங்க அன்னையை மட்டுமே நீ துதித்து வணங்கினால் போதும், எல்லாவித பலன்களையும் எல்லா விதமான தெய்வங்களையும் தனித்தனியாக தரக்கூடிய அனைத்தையும் இவள் ஒருத்தியே தந்துவிடுவாள். மாவிலை, பூ, பிஞ்சு, காய், பழம் முதலானவற்றை தனித்தனியான இடங்களில் போய் பெறுவதை விட நன்றாக வளர்ந்த மாமரத்திடமிருந்தே சென்றுவிட்டால் மாமரத்திலிருந்து அனைத்து பொருள்களையும் ஒரு சேர பெற்றுவிடாம் அல்லவா? அதுபோல தாங்க அன்னையும் தரும் முதல் அனைத்தையும் தரும் முதல் நம் அன்னையே, நம் அபிராமி அன்னையே. அதனால்தாங்க பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தருக்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதேன். இப்பாடலை ஓதி வழிபடுபவர்களுக்கு கேட்பவர்களுக்கு எல்லா விதமான நலன்களையும் ஒருங்கே செய்வாள் அபிராமி என்பதன் இதன் உட்பொருள், உயர்பொருள், சத்தியமான உண்மையான மறைபொருள். இதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு காதார கேட்டு வாயார பாடி அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம் என்று கூறி அடுத்த அந்தாதியில் அம்மாவின் அருளாசையோடு உங்களை சந்திக்க வருகிறேன் என்று கூறி நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.